ரொம்ப இப்போ சமீபமாக என்ன ஒரு வீடியோ ஓடுதோ, அவர் வந்து நான் வந்து 6 மணிக்கு ஷூட்டிங்குன்னா நான் வந்து 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போயிடுவேன், 7 மணிக்கு ஷூட்டிங்னா நான் 7:05க்கு போனால் கூட எனக்கு வந்து ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்கும் அப்படின்னா இப்போ ஒரு வீடியோ போகுது. எதுக்கு இந்த நேரத்தில் அதை எடுத்து போடுறாங்க? அது ஒன்று. அதே நேரத்தில் இன்னொரு இதில் வந்து அமைச்சர் ஒருத்தர் அழுகுற மாதிரி அதை வந்து இன்னொருத்தர் வந்து இப்போ கம்முன்னு இருப்பா எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி. அப்படி நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ட்ராமாக்கெல்லாம் இது நேரம் இல்லை, இதில் இருந்து கொஞ்சம் மாறி போகணும். அதே மாதிரி ஒரு சில பேர் கேள்வி கேட்குறாங்க, அரசாங்க அதிகாரிகள்லாம் எதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க, இதுலேருந்தே தெரியலையா? அப்புறம் அமைச்சர் எப்படி சீக்கிரம் வந்தார்? அமைச்சர் சீக்கிரம் வந்தது அரசியல் கிடையாது, அமைச்சர் சீக்கிரம் வரலனா தான் அரசியல். இப்போது ஆயிட்டாங்க, மாற பிடிச்சிட்டு உக்காந்துருக்காங்க, அங்கே ஆம்புலன்ஸ் டைமுக்கு வரல, டாக்டர் டைமுக்கு வரல, அமைச்சர் வந்து ஆய்வு பண்ணலன்னா நான் ஒரு பத்திரிக்கையாளராக நான் கேட்பேன், சீக்கிரமாக வந்தாங்க, எப்படி சீக்கிரமாக வந்தாங்கன்னு கேட்குறது என்ன விதமான கேள்வி? போஸ்ட்மார்ட்டம் டிலே ஆகுது, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு டாக்டர் இல்லை, ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்க, அந்த பிரேதத்தை சீக்கிரமாக கொடுத்தா அதை வச்சு அழுதுட்டு அவருக்கு என்ன செய்யணுமோ இறந்தவருக்கு அதை பார்த்துட்டு அடுத்த கட்ட வேலையை, ஏன்னா துக்கம் அதிகமாக இருக்கும். ஒரு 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 பிரேதம் வைக்க வைக்க துக்கம் வருங்க, ஹார்ட் அட்டாக்ல பட்டு பட்டுன்னு போயிடுவாங்க.
அது வைக்க வைக்க அது
இதெல்லாம் இவங்க பார்த்தது இல்லையா, தெரியாதான்னு தெரியல.